நாம் செய்யக்கூடிய துஆக்களில் இந்த ஏழு நிபந்தனைகளை சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஏழு நிபந்தனைகளை எம்முடைய துஆக்களிலே நாங்கள் சேர்த்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை அங்கீகரிப்பான். அந்த ஏழு நிபந்தனைகள் என்ன தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாங்கள் துஆ செய்யும் பொழுது எம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டும் என்று சொன்னால் எம்முடைய துஆக்களில் நாங்கள் முக்கியமான ஏழு நிபந்தனைகளை செய்ய வேண்டும். இந்த ஏழு நிபந்தனை அடிப்படையில் எங்களுடைய துஆக்களை நாங்கள் அமைத்து கொண்டால் அந்த துஆவை அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். இதற்கு முன்னால் அல்லாஹ் எம்முடைய துஆவை கபூல் செய்து விட்டான் என்று நாங்கள் எப்படி அறிவது, அதற்குரிய ஏழு அடையாளங்கள் என்ன என்பதை பற்றி நான் ஒரு பதிவில் தெளிவாக பேசியிருந்தேன். அந்த வீடியோவுடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். அதன் மூலமாகவும் நீங்கள் பிரயோஜனம் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஏழு அடையாளங்கள் நான் துஆ கேட்டதற்கு பிறகு நடந்திருக்கிறதா என்று கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கூறுங்கள். இந்த ஏழு அடையாளங்கள் நாம் கேட்ட துஆக்கள் கபூலாகிவிட்டன என்பதற்குரிய அடையாளங்கள். அதே போலத்தான் அருமையானவர்களே, நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நாம் துஆவிலே இந்த ஏழு நிபந்தனைகளுடன் துஆ கேட்க வேண்டும். இந்த ஏழு நிபந்தனைகளை அல்லாமா இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஃபதாவாவிலே குறிப்பிடுகிறார்கள். இந்த ஏழு நிபந்தனைகளை கட்டாயம் உங்களுடைய துஆவிலே சேர்த்துக் கொள்ளுங்கள். முதலாவது நிபந்தனை என்ன? அல் இஹ்லாசு லில்லாஹ். எந்த துஆ கேட்டாலும் அல்லாஹுக்காக வேண்டி கேட்பது, மற்றவர்களுக்காக வேண்டி, மற்றவர்கள் பார்க்கிறார்கள் எனவே நான் அமல்தார் என்று காட்டுவதற்காக வேண்டி கையேந்தாமல் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் மன தூய்மையுடன் எங்களுடைய துஆவை அமைத்துக் கொள்ள வேண்டும். சிறிய துஆவாக இருந்தாலும் சரி, ஆழமான துஆவாக இருந்தாலும் சரி, எந்த துஆவிலும் இந்த ஏழு நிபந்தனைகளை நீங்கள் கட்டாயம் சேர்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான். அதிலே முதலாவது மன தூய்மை இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே மன தூய்மையுடன் அந்த துஆவிலே நாங்கள் ஈடுபட வேண்டும். இரண்டாவது நிபந்தனை அல் இப்திதாஉ பில் ஹம்தி வஸ்ஸலாத்தி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் துஆ கேட்க ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை சொல்லிவிட்டு தான் நாங்கள் துஆவையே கேட்க ஆரம்பிக்க வேண்டும். உதாரணமாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்த யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம் என்று அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு நபி அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நாங்கள் துஆ கேட்க ஆரம்பிக்க வேண்டும். இது இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவது அல் ஜஸ்மு வல் யகீனு, உறுதியுடன் கேட்க வேண்டும். அல்லாஹ் நிச்சயமாக இந்த துஆவை கபூல் செய்வான் என்ற எண்ணத்துடன் கேட்க வேண்டும். திர்மிதியுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள், வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, நிச்சயமாக இந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற உறுதியுடன், உறுதியான நிலையுடன் நீங்கள் துஆவை கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா இல்லையா என்ற சந்தேகத்துடன் கேட்டால் நிச்சயமாக அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். உறுதியான நம்பிக்கையுடன் அல் ஜஸ்மு வல் யகீன், நிச்சயமாக நான் கேட்கக்கூடிய இந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற நம்பிக்கையுடன் கேளுங்கள். நீங்கள் உறுதியான நம்பிக்கையுடன் கேட்டது போல அல்லாஹ் உங்களுடைய நம்பிக்கையை வீணாக்க மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் துஆவை கபூல் செய்வான். இது மூன்றாவது நிபந்தனை. நான்காவது அல் இல்ஹாஹு ஃபி துஆ, துஆவிலே நாங்கள் கெஞ்சுவது, மன்றாடுவது. அருமையானவர்களே, ஒரு தடவை கேட்டுவிட்டு நாங்கள் செல்லாமல் அல்லாஹ்விடத்திலே கெஞ்ச வேண்டும், மன்றாட வேண்டும். மன்றாடுவதற்கு கெஞ்சுவதற்கு சிறந்த இடம் அல்லாஹுடைய முன்னிலை. அருமையானவர்களே, அல்லாஹுக்கு முன்னால் நாம் கெஞ்ச வேண்டும். இன்று மஹ்லூக்கிடத்தில் ஒரு விடயத்தை அடைவதற்காக எத்தனை தடவை செல்கிறோம், எத்தனை தடவை கெஞ்சுகிறோம். அல்லாஹ்விடத்திலே கெஞ்ச வேண்டும் அருமையானவர்களை, கண்ணீர் வடிக்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக, நான் எந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ், தந்துவிடு யா அல்லாஹ் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கெஞ்ச வேண்டும். அல்லாஹ் இதை விரும்புகிறான். அருமையானவர்களே, திர்மிதியுடைய ரிவாயத், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லையோ அவருடன் அல்லாஹ் கோபப்படுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி மன்றாடி துஆ கேட்க வேண்டும். இது முக்கியமான ஒரு நிபந்தனை. ஐந்தாவது ஹுதூருல் கல்ப், உள்ளத்தையும் நாங்கள் அந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். அருமையானவர்களே, உள்ளத்தையும் நாங்கள் அந்த இடத்திலே அல்லாஹ்வின் பால் முன்னோக்க வைக்க வேண்டும். சிலர் நாவினால் துஆ கேட்பார்கள், ஆனால் உள்ளம் வேறு ஏதோ சிந்தனையில் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடாது. கான்சென்ட்ரேட், மன ஓர்மை இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கும் பொழுது நாவு எந்த துஆவை கேட்கிறதோ அதே எண்ணத்தில் உள்ளமும் இருக்க வேண்டும். அருமையானவர்களே, உள்ளம் உருகினால் தான் கண்களில் இருந்து கண்ணீர் வடியும். அப்படி இல்லாமல் பராமுகமாக நாவு மட்டும் அசைகிறது, கடமைக்காக வேண்டி இரு கைகளை ஏந்தி துஆ செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நான் அந்த ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஹதீஸுடைய தொடர்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் துஆ கேட்டால் உறுதியான எண்ணத்துடன் துஆ கேளுங்கள். சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, வஅலமு, நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆஅம் மின் கல்பின் காஃபிலின் லாஹின், மறதியான பராமுகமான உள்ளத்துடன் கேட்கக்கூடிய அந்த அடியாருடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று எத்தனையோ பேர் தாடியை பிடித்தவாறு அவர்கள் துஆ கேட்கிறார்கள். சலாம் கொடுத்ததற்கு பிறகு கையேந்தி இரண்டு மூன்று வினாடிகள் கூட போகாது, கையேந்தியவுடன் அவ்வாறு முகத்தை தடவிக்கொண்டு எழுந்து சென்று விடுகிறார்கள். துஆ இப்படியா கேட்க வேண்டும் அருமையானவர்களே? அதற்குரிய நிபந்தனைகள் இருக்கின்றன. அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு நாங்கள் கையேந்த வேண்டும், எந்த அளவுக்கு உறுதியாக கேட்க வேண்டும். பராமுகமாக துஆ கேட்டால் அல்லாஹ் எப்படி துஆவை கபூல் செய்வான்? அல்லாஹ் கோபப்படுவான். ஆகவே உள்ளத்தையும் அந்த இடத்திற்கு நாங்கள் கொண்டு வந்து உள்ளத்தால் துஆ கேட்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆவை கபூல் செய்வான். ஆறாவது முக்கியமான நிபந்தனை அத்துஆஉ ஃபிர் ரஹாஇ வ ஷித்ததி. கஷ்டமான சந்தர்ப்பத்திலும் செழிப்பான சந்தர்ப்பத்திலும் நாங்கள் கையேந்த வேண்டும், துஆ கேட்க வேண்டும். சிலர் என்ன செய்வார்கள்? கஷ்டமான சந்தர்ப்பத்தில் மட்டும் துஆ கேட்பார்கள். அவர்களுடைய அந்த தேவை நிறைவேற்றப்பட்டு விட்டதற்கு பிறகு அவர்கள் துஆவை கேட்க மாட்டார்கள். கஷ்டமாக இருக்கும் பொழுது, யா அல்லாஹ் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்துவாயாக, என்னுடைய நெருக்கடியை நீக்குவாயாக என்று துஆ கேட்பார்கள். அல்லாஹ் அவருடைய நெருக்கடியை நீக்கி செழிப்பான வாழ்க்கையை கொடுத்து விட்டால் அதற்கு பிறகு அல்லாஹுவை மறந்து விடுவார்கள். இது கூடாத அருமையானவர்களே. எந்த சந்தர்ப்பத்திலும் செழிப்பாக இருந்தாலும் சரி, அவர் வசதியுடன் இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வேண்டும். இது முக்கியமான ஒரு நிபந்தனை. ஏழாவது முக்கியமான நிபந்தனை அதமு துஆஇ அல நஃப்சி வல் அஹ்லி வல் மாலி வல் அவுலாதி வல் ஹதம். தனக்கு எதிராக, தன்னுடைய குடும்பத்தாருக்கு எதிராக, தன்னுடைய குழந்தைகளுக்கு எதிராக, தன்னுடைய பணிவிடையாளர்களுக்கு எதிராக, தன்னுடைய சொத்துக்களுக்கு எதிராக துஆ கேட்கக்கூடாது. யாருக்கும் பதுவா செய்யக்கூடாது, யாருக்கும் சாபமிடக்கூடாது, தனக்கு எதிராகவும் துஆ கேட்கக்கூடாது. இது முக்கியமான ஒரு நிபந்தனை. அபூதாவுதுடைய ரிவாயத் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு எதிராக நீங்கள் துஆ கேட்க வேண்டாம். வலா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிராக நீங்கள் துஆ கேட்க வேண்டாம். வலா ததுஉ அலா ஹதமிக்கும், உங்களுடைய பணிவிடையாளர்களுக்கு எதிராக நீங்கள் துஆ கேட்க வேண்டாம். வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், உங்களுடைய சொத்து செல்வங்களுக்கு எதிராக நீங்கள் துஆ கேட்க வேண்டாம். ஏனென்றால் துஆ கபூலாக கூடிய ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே நீங்கள் இவ்வாறு கூறினால் அந்த நேரத்திலே அந்த துஆ, அந்த பதுவா கபூல் செய்யப்பட்டுவிடும். அப்படி கபூல் செய்யப்பட்டு விட்டால் எல்லாமே நாசமாகிவிடும் அருமையானவர்களே. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ கேட்க வேண்டாம் என்று சொன்னார்கள். ஏன்? துஆ கபூலாக கூடிய ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரமும் இவர் செய்யக்கூடிய துஆவும் ஒன்றுபட்டு விட்டால் அந்த நேரத்திலே இவர் என்ன கேட்டாரோ அது தான் கபூலாகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே நம்முடைய துஆக்களிலே இந்த ஏழு நிபந்தனைகளை கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி சேர்த்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்வான் என்பதாக இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஃபதாவாவிலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. மஹ்லூக்குகளிடத்திலே கையேந்தாமல் ஹாலிக்கிடத்திலே சொல்லப்பட்ட முறை பிரகாரம் கையேந்தி நாம் நம்முடைய தேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் மாற்றருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.